பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
அவெல்லாம் கண் முழிச்சு நாம வேலை செஞ்சு எப்படி படுக்காரு மகாராஜா. டேய் டேய் தண்டஜோறு, இந்த சோபா என்னதுக்குடா எதுக்குடா பாவிக்கிறே?
என்னப்பா இருக்கிறது பாப்பா?
இருக்கிறத நான் பாவிக்கிறேன்.
ஓம் பாப்பா.
நீ என்ன மல்லாக்கா போட்டுட்டு ஆ உழைக்கிற கஷ்டம் உனக்கு தெரியுமா? உழைக்கிற கஷ்டம் உனக்கு தெரியுமா? ஃபேனையும் போட்டுட்டா ஆ சோபாவில மல்லாக்கா போட்டுட்டு உனக்கு காடி வேற போட்டு தரணும். தண்டச்சோறு ஊட்ட கலந்துட்டு நீ தின்னுட்டு கிடக்குற. என்னடா நீ? ஆ உழைக்கிற கஷ்டம் தெரியுமாடா?
சரி பாப்பா. ம்
சோபா பழுதாயிரும்பாடா. நீ காலை தூக்கி மேல போட்டுட்டு இருந்தேன்னு சொன்னா காலை கீழே போட்டுட்டு இருக்கணுமா?
சரி பாப்பா.
ஆ டிக்காரு உழைக்கிறையும் இல்லை, தண்டாச்சோறு திண்டு நின்று கிடக்குற.
சரி சரி பாப்பா. ம்
எலும்பி சோபா இதாயிருமா, டேமேஜ் ஆயிரும்பா.
சரி.
உழைக்கிற கஷ்டம் உனக்கு என்னடா தெரியும்? தண்டச்சோறு
இந்த வீட்டை நம்ம சோபாவில் இருந்தாலும் தப்பு, இருக்காட்டியும் தப்பு, படுத்தாலும் தப்பு, ஒழும்புனாலும் தப்பு, எல்லாம் தப்பு. ஐஸ் தண்ணியாச்சும் அல்பம் எடுத்து குடிப்போம். சின்ன தாகம் மறிக்கு வெயில் சரியான வெயில் அடி.
என்ன செய்றீங்க?
தண்ணி குடிக்கமாப்பா?
ஆ துரை ஐஸ் தண்ணியா குடிப்பீங்களோ?
தண்ணி அல்பம் குடிக்கமாப்பா?
ஃப்ரிட்ஜையும் போட்டு வச்சுக்கிட்டீங்க. நீங்க ஐஸ் தண்ணியா குடிப்பீங்க? என்ன உழைக்கிற கஷ்டம் தெரியுமா? கரண்ட் காசு யார ஆட்டுற? ஆ ஏ ஹனியே லுக் ஏ ஃப்ரிட்ஜில் தண்டாச்சோறு தின்னு கிடக்குற. அவரு பச்சை தண்ணி குடிக்க மாட்டீங்களோ? ஐஸ் தண்ணியா குடிப்பீங்க. என்ன கரண்ட் காசு யாரு ஆட்டுற? போடா, இதுக்கு உங்களுக்கு தண்ணி தான் பாருது. போடா இருடா. கிடந்துக்கிற சோபாவில நான் போனை பாத்துக்கிறேன்.
சரி பாப்பா. தண்ணியும் குடிக்கல, அந்த வீட்டை சோஃபாவிலையும் படுக்கல, என்ன கஷ்டமா இருக்கிறப்பா.
சா நல்ல படம் கொண்டு போடுறானே. ஆ சா நம்மட ஹீரோட படம் போடா.
ஏழு மணி ஆயிட்டு சுந்தரகாண்டம் போடுவானே
சா
அப்பா.
என்னடா
ஏழு மணி ஆயிட்டு
அதுக்கு
சண்டி
சண்டி சண்டிவியா?
சுந்தரகாண்ட நாடகம் போடுவாங்கப்பா.
ஆ பாப்பா என்ன செஞ்சிட்டீங்க? பாப்பா பாக்குறதா நீ பார்க்கணும். யார் கரண்ட் காசு கட்டுற? டிவி பழுதானே யாரா பாக்குற? ஆ
குப்பி ஐஸ் போது காசு இருந்தாங்க.
திண்டுட்டு கிடக்குற தண்டச்சோறு அவனுக்கு குல்பி ஐஸ்கிரீம் வேற வேணுமா எனக்கோ? டேய், போய் வெளியில. கு- அதான் ஐஸ்கிரீம் வித்துட்டு பிரச்சனை அவனை போய் போடா. குல்பி ஐஸ்கிரீம் கேக்குது உனக்கு. வந்துட்டார்.
நம்மளுக்கு நாடகத்தை பார்ப்போம்னு பார்த்தா அதுக்கும் வரல. சோபாவிலையும் இருக்கல, நாடகமும் பார்க்கல, ஃப்ரிட்ஜுக்குள்ள அல்பம் ஐஸ் தண்ணி எடுத்து குடிக்கல. என்ன வாழ்க்கடை. சரி
கீழே கொஞ்சம் துறைச்சி வைக்கணும். தண்டச்சோறு திண்டு திண்டு கிடக்கான். இவளும் பழுதாக்கி வச்சிருக்காள் அவனை. ஆ? என்னையா செய்கிறானா? அல்ல நம்மள கையாலே நான் பார்க்கணும். இருக்கிற வேலையெல்லாம் இப்படித்தான் இருக்கிறேன். ஆ? இந்த சோறு திண்டு திண்டு கிடக்கான். ஆ? வைக்கிற கஷ்டம் அவனுக்கு என்ன தெரியும்?
பாப்பா
என்னடா
கிரவுண்டுக்குள்ளே போகணும்.
அதுக்கு போவேன். விடிஞ்சா என்ன செய்யறா? அங்க படுக்கா, போன பாக்கா, மரா திங் கொட்டிக்கா, நல்லா கொட்டிக்கிறா. ஆ மர விளையாட போ கிரவுண்டுக்கு போவேண்டா மரா.
இந்த கொக்கட்டி சொல்லையில் மெச்சி
என்னடா சொல்லிட்டு இருக்க? என்ன போவேண்டா சொல்லிட்டா போற நீ? என்ன வேணும் இப்போ உனக்கு?
சைக்கிள் சாய் சாவியை கொஞ்சம் எல்லா பொடியும் சைக்கிளில் வரான்னு சைக்கிள் சாவியை கொஞ்சம் தந்தீங்கன்னா நான் போய் கிரவுண்டில் போயிட்டு வந்து வைப்பேன்.
என்ன சைக்கிள் சாவியா? ஆ
ஏன் பாப்பா?
சைக்கிள் பழுதாயினா யாரா செய்கிற சைக்கிளே? ஆ படம் நடந்து திண்டு கிடக்கிற இங்க அவருக்கு சைக்கிள் நடந்து போக மாட்டாரு, சைக்கிளாம் போவாரு. புழுக்கடியர்
இது ஆண்டாவாப்பா கடைசி சாமா மாயா எத்தனை கட்டிட்டோம். மேல வச்சு
அட்டா போட்டு கதிரை எழுதுறான் நம்மளோட கதிரை செட்டை. யார் இவன்? என்ன தம்பி என்ன சாமான ஏத்துறீங்க?
ஐயோ ஓ கொஞ்சம் நில்லுங்க பாரு, கொஞ்சம் நில்லுங்க.
தம்பி கொஞ்சம் இருங்க, தம்பி கொஞ்சம், தம்பி கொஞ்சம் இருங்க.
ஓ
யார் நீங்க வீட்டு சாமான்லாம் ஏத்தி நிக்கிறீங்க? என்ன
என்ன தம்பி என்ன பிரச்சனை? இது உளுமாடு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க பாப்போம்.
ஆ? அது உழுவுறதுக்கு முதல் தம்பி நீங்க எப்படி தம்பி சாமான ஏத்துவீங்க?
ஆ கொஞ்சம் நித்தாட்டுங்க நானா. இவிடத்தை அவர் இந்த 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 வீட்டுக்காரர் வந்துட்டு முழுது சாமானை வித்து போட்டாரு.
என்ன
விளங்குதா? காலையில இருந்து சாமான் ஏத்திட்டு இது கடைசி சாமா, இதை ஏத்தினா இந்த படம் முடியுது.
யாரு வித்து?
அங்க இந்த வீட்டுக்காரர் வீட்டுக்கார பொடியன் ஓ முழுதையும் வித்தாச்சு.
இந்த வீட்டுக்காராண்டா முடியனா?
இது மட்டும் தான் கடைசி சாமா. அப்ப ஏத்திட்டு நான் போறேன். நீங்க யாரு தம்பி? நீங்க
சரி நீ போங்க.
ஏத்தியாச்சு, நான் போறேன், நான் போறேன். நீங்க என்ன செய்யுங்க தம்பி?
என்ன நடக்குது நம்மளோட வீட்டு? நாம கஷ்டப்பட்டு தொழிலுக்கு போயிட்டு வரோம், இங்க என்ன நடக்குது?
காசி பையன் வாப்பா கையில் ஒப்படைச்சாதான் பாப்பா சந்தோஷப்படுவார்.
ம்
டேய்
பாபா
என்னடா நடக்குது விட்ட?
யாரு விட்டாப்பா?
ஆட்டோக்காரன் வெளியில இருந்து சாமான்லாம் ஏத்தி நிக்கானா, என்னடா அது?
ஷாமாலாம் இப்ப எப்படி தானே பாப்பா? இந்த பிடிங்க பாப்பா.
என்னடா அது?
இதுல ஒரு ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் காசு இருக்கு. காசு கவனம் காணாம துட்டுறாங்க.
என்ன ஆச்சுடா அது?
இதெல்லாம் நம்மளோட காசியா பாப்பா?
நம்மடா ஆச்சுண்டா?
எல்லாம் நம்மளோட காட்சி தான்.
நீ உழைச்சதா? நீ
நான் உழைச்சது இல்ல, இல்ல நீங்க உழைச்சது பத்திரப்படுத்தி வச்சிருக்கேன் நான். நம்மளோட காட்சி தான் இதெல்லாம்.
இது எங்க இருந்துடா வந்தே?
இது நம்மளோட சோபா சட்டு இருக்கல்வா, சோபா சட்டை வித்தாச்சு.
ஓ என்ன?
சோபா சட்டு எல்லாம் எல்லாம் விட்ட இந்த சாமான் முழுமையும் வித்தாச்சு பாப்பா.
ஆ
விட்டு ஒரு சாமானம் இல்லை இப்ப. எல்லா சாமானையும் வித்து காசு ஆக்கியிருக்கேன். ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் காசு இருக்கு. காசு கவனம் காணாம துட்டுறாங்க பாப்பா.
உன்னை வீட்டுக்கு தான் காவல் இருக்க சொல்லி போட்டு போனேன் நான். நீ தண்டச்சோறு திண்டு திண்டு கிடக்கா சரியா?
ம்
வீட்டுல இருக்கிற சாமானை ஏன் வித்து, அதையும் வித்து தின்றதுக்கா?
கேளுங்க கதையை கேளுங்க. எல்லாத்துக்கும் நீங்க கோவப்பட போடா, எல்லாத்துக்கும்
என்னத்துக்கு நீ வித்த? என்ன காரணத்தை வித்த நீ?
கோவப்படாதீங்களேன். நான் சொல்றதை கேளுங்களேன் பாப்பா, சொல்றதை கேளுங்களேன். நம்மள சோபா செட்டு இருக்கல்வா, அதுல காலை போட்டுட்டு இருந்தா சோபா செட்டு கிழிஞ்சு போகும்.
ஆ
யார் வாங்குற? டிவி பார்த்துட்டு இருந்தா டிவி பழுதா போ. யார் வாங்குற? ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒரு தண்ணியை வச்சு குடிச்சா ஃப்ரிட்ஜு பழுதா போ. யார் வாங்குற? பைக்கில் போடுறது கிரவுண்டுக்குள்ள போனா பழுதா போகும். யார் வாங்குற? அப்ப எல்லாம் பழுதாயினா என்ன செய்யற நம்ம? நம்ம உங்களுக்கு தானே கஷ்டம். இப்ப முழு சாமானம் பழுதாயினா யாருக்கு கஷ்டம்? யாருக்காப்பா கஷ்டம்? உங்களுக்கு தான் கஷ்டம். அதான் முழு சாமானையும் வித்து காசை வச்சிருக்கேன். காசை வச்சுக்க
எல்லாத்தையும் வித்து போட்டிடா, உண்டும் இல்லடா வீட்டு.
தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்ல வாப்பா. எல்லா சாமானும் இருந்தா முழு சாமானும் பழுதா போகும். பழுதா போய் தந்தா கரைச்சல் மரம் யாரு வாங்குற? அதான் முழு வித்து காசாக்கி வச்சுக்க. இப்ப இந்த காசு பழுதாவாது. பேங்க்ல கொண்டே வச்சுக்கோங்க. காசு காசா இருக்கும். சாமான் இருந்தா தானே பழுதாகும்.
இல்ல வாப்பா வாப்பா சென்னத்துக்காண்டி நீ எல்லாத்தையும் வித்து போய் காசாக்கி வச்சிருக்கா.
எப்படி
என்ன வருஷ கணக்கா நீ புரண்டதுல இருந்து சொல்லிட்டு இருக்கேனே, நீ ஒரு தண்டச்சோறு, நீ ஒரு தண்டச்சோறு தண்டச்சோறு சொல்லிட்டு இருக்கேனே, அப்ப ஏன் நீ போகல எங்கேயாவது?
அடிக்க என்ன உங்களுக்கு நல்ல
சொல்றான்டா. சும்மா ஒரு வார்த்தை சொன்னதுக்காண்டி வீட்டுல இருக்கிற சாமாவளத்தையும் அரை விலைக்கு வித்திருக்கியடா. ஆ அரை முக்கு முக்கு மூளை யாரா வாங்குறதெல்லாம்?
என்னப்பா இருந்தாலும் பழுதாகுங்கிறீங்க, இல்லாட்டி வாங்குறீங்க. என்ன உங்களோட பிரச்சனை?
உன்னை பெத்ததுக்கு சும்மா இருந்திருக்கலாம்டா.
என்னவாப்பா நீங்க என்னத்தை செஞ்சாலும் புள்ளையா தயாரி. விட்ட சாமா இருந்தா பழுதாகுமீங்க. வித்து போட்டு காசை தந்தா அடிக்கிறீங்க. நான் என்ன செய்ய? என்ன கரைச்சல் அடிக்கிறா?